அன்பு நேர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். மேஷம் ராசியில் பிறந்த அன்பு நேர்களே, நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழுமுதற் கடவுள் ஆறுமுகன் முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு அவரோட ஆசீர்வாதத்தோட பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் எம்பிரான் முருகனே போற்றி. நிச்சயமா உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்ம மேஷம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் இந்த முடிவுனால நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, இல்ல நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது சங்கடம் வந்துருமா அப்படின்னு 1க்கு 2 முறை தீர ஆலோசனை பண்ணிதாங்க இவங்க ஒரு முடிவையே எடுப்பாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநல குணம் துளி கூட கிடையாதுன்னு. தன்னை சுத்தி இருக்கிற அத்தனை பேருமே சந்தோஷமா நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட தான் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேஷம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேக்குறீங்களே. எங்க வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா உங்களுக்கு தெரியுது? நாங்க இந்த உலகத்துல இப்ப உயிரோட வாழ்றதே ஒரு பெரிய அதிசயமா இருக்கு. இதுல நாங்க எப்படிமா ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க மேஷம் ராசிக்கார நேயர்களே. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிச்ச இந்த துன்பமான சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா அப்படியே மறைஞ்சு போகப் போகுதுங்க. இது வரைக்கும் திருமணமாகாம தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் திருமண தடைகள் முழுமையா நீங்கி சுபமான முறையில் திருமணம் நடக்கப் போகுதுங்க. புத்திர பாக்கியம் இல்லாம ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. ரொம்ப காலமா இழுபறியா இருந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. உங்களுக்கு நியாயமா வந்து சேர வேண்டிய பூர்வீக சொத்துக்கள் இப்போ உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனிமே நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கப் போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. மேஷம் ராசிக்காரர்களே, இந்த 2026ஆம் ஆண்டுல எந்த ஒரு விஷயத்தையும் இனி செய்யவே மாட்டே அப்படின்னு பிடிவாதமா உறுதிமொழி எதையும் எடுக்க வேண்டாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, சூழ்நிலை காரணமா அதை உங்களால நிறைவேற்ற முடியாம கூட போகலாம். அதற்கு பதிலா காலத்தின் ஓட்டத்திற்கு ஏற்ப உங்களை நீங்களே தயார்படுத்திக்கோங்க. வரக்கூடிய ஜனவரி மாதத்துல எதை செய்ய வேண்டும், எதை மாத்திக்கணும் அப்படின்னு தெளிவா ஒரு திட்டமிடுதலை உருவாக்குங்க. ஆனா நான் மாறப் போறேன் அப்படின்னு வெறும் கனவு மட்டும் காணாதீங்க. ஏன்னா அது வெறும் ஏமாற்றத்துல கூட போய் முடியலாங்க.
இந்த 12 மாதங்கள்ல உங்களை நீங்க எப்படி நடத்திக்க போறீங்க, எதுல எல்லாம் தீவிரமா முயற்சி செய்ய போறீங்க அப்படிங்கறத சரியா பிளான் பண்ணுங்க. புதுசா பைக் வாங்குறது, போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெறறது, அரசு வேலைக்கான தேர்வுகள்ல ஜெயிக்கிறது, குடும்பத்தை சமூகத்துல கௌரவமா நடத்துறது, புதுசா கார் வாங்குறது, திருமணம் செஞ்சுக்கிறது, புத்திர பாக்கியம் பெறுவது, இல்லன்னா புதுசா ஒரு தொழில் தொடங்குறது, இப்படி உங்களுடைய அத்தனை கனவுகளையும் அடைய முழு வீச்சில் முயற்சி செய்யுங்க. மேஷராசிக்காரங்க இயல்பிலேயே துணிச்சல் மிக்கவங்க. வராம இருந்த பழைய கடன்களையெல்லாம் வசூலிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இப்ப உங்களுக்கு கிடைக்கப் போகுது. யாராவது உங்களை ஏமாற்ற நினைச்சா அவங்கதான் இப்போ சிக்கிப்பாங்க. ஒருவேளை நீங்க கடன் அடைக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தா அந்த கடனை முழுமையா அடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். மன உளைச்சல் நீங்கி பண பிரச்சனைகள் எல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வருங்க. அதே சமயம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், ஒற்றை தலைவலி, கால் நரம்பு வலி, இல்லன்னா ரத்த சர்க்கரை சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால உணவு முறையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த வருஷத்துல கொஞ்சம் கராராராவே பேசுங்க. எதற்கும் தேவையே இல்லாம விட்டு கொடுக்காதீங்க. அதே சமயம் ரொம்ப அதிகமா பேசாதீங்க. சொல்ல வேண்டியத சுருக்கமா தெளிவா பேசுங்க. அரசியல்வாதிகள் கிட்ட பழகும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். மாணவர்களுக்கு தேர்வுகள்ல நல்ல ரிசல்ட் காத்துக்கிட்டு இருக்குங்க. நீங்க ஒருத்தர்கிட்ட பேசும்போதும் சரி, ஒரு செயல செய்யும்போதும் சரி, இந்த செயல இப்ப செய்யலாமா, இந்த வார்த்தைய இவங்க கிட்ட சொல்லலாமா, இதனால நமக்கு ஏதாவது பின்விளைவுகள் வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு வருமா அப்படின்னு 1க்கு 2 முறை தீர ஆலோசனை செஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. பிள்ளைகளால சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அங்க மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. பிள்ளைகள் சில சமயம் உங்க பேச்ச கேட்காம கூட நடக்கலாம். அத நினைச்சு நீங்க கோவப்பட வேண்டாம். நீங்க எப்பவும் ஏதோ ஒரு வேலையில பிஸியா இருக்கிற மாதிரி காட்டிக்கோங்க. குடும்பத்துல வீண் டென்ஷன் ஏற்படாம இருக்க மௌனம் காப்பது ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் தனிமையில இருந்து உங்கள நீங்களே செதுக்கிக்க முயற்சி பண்ணுங்க. நிலம் சம்பந்தமான இழுபறி பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் சமூகத்துல உயரும். காலப்போக்குல எல்லாம் சரியாகும் அப்படின்னு மேஷம் ராசிக்காரங்க அமைதியா முடிவு செய்யக்கூடிய நேரமா இது அமைஞ்சிருக்கு. உங்கள தப்பா நினைச்சவங்க கூட இப்போ உங்கள புரிஞ்சுகிட்டு உங்ககிட்ட தேடி வருவாங்க. குறிப்பா ஏப்ரல், மே, ஜூன் மாதங்கள்ல இடம், பூமி சம்பந்தமான லாபங்கள் உங்களுக்கு அமோகமா கிடைக்கும். தினமும் சூரிய வழிபாடு மற்றும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் தேவையற்ற இடங்கள்ல மௌனத்தை கையாளுங்க.
சிவபெருமான், துர்க்கை அம்மன், முருகப்பெருமானை திங்கள், வியாழன், வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல மனதார வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் காணாம போயிரும். உங்களுடைய தூய்மையான எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமைகள்ல யாருடையாவது வாக்குவாதங்கள் செய்யறத தவிர்ப்பது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுன்னு. இதுநாள் வரைக்கும் உங்கள விட்டு பிரிஞ்சு போன உறவுகள், சொந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வீட்ட தேடி வரப்போறாங்க. உங்களுடைய தீராத ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. படிச்சு முடிச்சுட்டு நல்ல வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு அவங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி ஒரு நல்ல வேலை அமையப் போகுதுன்னு. குடும்பத்துல சுபகாரியங்கள் கைகூடி வரும். குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்ட சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் அத்தனைக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். குடும்பத்துல ஒற்றுமை ஏற்படக்கூடிய அற்புதமான மாதமாக உங்களுக்கு இது அமைஞ்சிருக்கு. உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுதுன்னு. மேஷம் ராசிக்காரர்களே, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். அதிர்ஷ்ட திசைகள் தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண்கள் 6 மற்றும் 8. அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மற்றும் ரோஜா. சிந்தனையில புதுமையுடனும் செய்யற செயல்ல நேர்மையுடனும் வாழ்ந்து வெற்றி பெறப்போற மேஷம் ராசி அன்பு உள்ளங்களே, இந்த மாதம் உங்களுடைய கல்வி அறிவு பயனுள்ள விஷயங்கள்ல பிரகாசமா ஒளி வீசப் போகுது.
உங்க வாழ்க்கை முறையில ஒரு புதிய மறுமலர்ச்சி உண்டாக போகுது.
சுபகாரியங்களை நடத்துறதுக்கு தேவையான பண வசதி உறவினர்கள் மூலமாகவும் நீங்க செய்யற தொழில் லாபத்துல இருந்தும் உங்களுக்கு நிறைவா கிடைக்கும். ரொம்ப நாளா தள்ளி போன பிளான்களை இப்ப புது உத்வேகத்தோட செயல்படுத்தி முன்னேற போறீங்க. குடும்பத்துல தாய் மாமன் வகை உறவுகள் கிட்ட மட்டும் சின்ன சின்ன மனக்கசப்பு வராம பாத்துக்கோங்க. அவங்க கிட்ட கனிவா பழகுங்க. தாயின் அன்பை முழுமையா பெறறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். குடும்பத்தோட இன்ப சுற்றுலா போறதுக்கு காலம் கனிஞ்சு வந்திருக்கு. நண்பர்களோட நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு குடும்பத்துல நற்பெயரை வாங்கித் தரும். சொந்த வீடு, மனனை, வாகனம் வாங்குற யோகம் இப்ப உங்களுக்கு பிரகாசமா இருக்கு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வும் எதிர்பார்த்த சம்பள உயர்வும் நிச்சயம் கிடைக்கும். தொழில் அதிபர்களுக்கு தொழில்ல கூடுதல் வருமானம் கிடைக்க உங்க சகோதரர்கள் பக்கபலமா இருப்பாங்க. நண்பர்களும் ஆன்மீக பெரியோர்களும் உங்க தொழில் முன்னேற்றத்துக்கு சூப்பரான ஐடியாக்களை சொல்லித் தருவாங்க.
கடன், கோர்ட் கேஸ், எதிரிகள் தொல்லை அப்படின்னு இருந்த அத்தனை பிரச்சனைகள்ல இருந்தும் விடுபடக்கூடிய காலம் நெருங்கிருச்சுங்க. பெண்களை பொறுத்தவரை குடும்ப நிர்வாகத்துல இருக்கிற பெண்கள் நிறைய நற்காரியங்கள்ல ஈடுபட்டு கணவர் மற்றும் பிள்ளைகளோட அன்பை முழுமையா பெறுவீங்க. உங்ககிட்ட இருக்கிற பழைய தங்க நகைகளை புதுப்பிச்சுக்க கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வேலைக்கு போற பெண்கள் மட்டும் ஆபீஸ்ல ரொம்ப கவனமாவும் முழு மனதோடும் செயல்படணும். கலைஞர்கள் ஆன்மீக பெரியோர்களோட ஆலோசனையை கேட்டு நடந்தா பெரிய வெற்றியை அடையலாம். யாரிடமும் அவசரப்பட்டு கோபத்தை காட்டாதீங்க. அரசியல்வாதிகள் மத்தவங்கள பத்தி குறை சொல்லாம வாக்குவாதங்கள்ல சிக்காம இருக்கிறது நல்லது. பெரியவங்க சொல்றத கேட்டு நடக்கிறது உங்க வாழ்க்கைக்கு வெற்றியை தரும். மாணவர்கள் படிப்புல முழு கவனத்தோட இருக்கிறது ரொம்ப அவசியம். இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்சவங்க கூட பேசுறவங்களா? இதெல்லாம் மட்டும் வச்சு ஒருத்தர கோடீஸ்வரன்னு சொல்ல முடியாதுங்க. யார் ஒருத்தர் நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே ஆகச்சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் கிடையாதுங்க. இதுவரைக்கும் உங்க மனச வாட்டி வதச்ச கவலைகள் எல்லாம் இனி காணாம போயிரும். நீங்க ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழப் போறீங்க. மேஷம் ராசிக்காரர்களுக்கு இயல்பாவே வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அடிக்கடி வரும். அதனால கரெக்டான டைமுக்கு சாப்பிட பழகிக்கோங்க. காலை 8 மணிக்குள்ளையும் மதியம் 12 மணிக்குள்ளையும் இரவு 6ல இருந்து 8 மணிக்குள்ளையும் சாப்பிடுறது உங்க ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. தினமும் உடற்பயிற்சி செய்யுங்க. ஏன்னா மனசும் உடம்பும் தான் ஒரு மனுஷனோட உண்மையான சொத்து. அத நல்லா பார்த்துக்கிட்டாதான் நாம வாழ்க்கையில மேன்மேலும் முன்னேற முடியும். வேலை, தொழில் எதுவா இருந்தாலும் நீங்க முன்னாடி நின்னு செய்யுங்க. நீங்க பின்னாடி நின்னு வேலை செஞ்சா மத்தவங்க உங்கள வச்சு முன்னேறிட்டு போயிருவாங்க. மரியாதை இல்லாத இடத்துல மேஷம் ராசிக்காரங்க ஒரு நிமிஷம் கூட நிக்க கூடாதுங்க. உங்க வாழ்க்கை நீங்க நினைச்ச மாதிரி அமையணும்னா சின்ன சின்ன மாற்றங்களை உங்களுக்குள்ள கொண்டு வாங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.
முக்கிய.